இன்னைக்கு அந்த கீதாவை நான் சும்மாவே விட மாட்டேன். அடியே கீதா, கீதா. அப்படித்தான் ராணி அக்கா, அப்படித்தான் நாக்க புடுங்கினாப்புல நாலு கேள்வி கேட்டாதான் சரிப்பட்டு வருவா. ஊரா விட்டு பொருள் மேலவே கண்ணா இருக்கா, ஏன் இப்படி இருக்கானே தெரிய மாட்டேங்குதே. ஏன் ராணி அக்கா நாக்க புடுங்கினாப்புல கேள்வி கேட்டாதான் நாளை பின்ன உன்னுட்டு பொருளை எல்லாம் தூக்க மாட்டா. ராணி அக்காவுக்கு நல்ல கோபம் வந்துருச்சு. ராணி அக்கா பார்க்கத்தே சாஃப்டா இருக்கும், கோபம் வந்துச்சுன்னா அதை அடக்கவே முடியாது. ரெண்டு பேரும் என்னமா கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருந்தாளுக. இப்ப பாரு சண்டை நார போகுது. இந்த சண்டையை பார்த்து நம்ம நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியதான். என்ன ராணி அக்கா இம்புட்டு காட்டு தத்தா கத்தியும் அவ வெளியிலேயே வரமாட்டா பாருங்க. அவளுக்கு எம்புட்டு கொழுப்பு, எவ்வளவு திமிர் இருந்தா உங்கோட்டு கோழியே திருடி இருப்பா. என் நாட்டுக்கோழியை திருடின கை கட்டையில போக, நாசமா போக. ஏன் இந்த அநியாயம் பண்றான்னு தெரியலையே வசந்தி. அடுத்த வீட்டு கோழியெல்லாம் திருடி என்னமா தான் குழம்பு வைக்க முடியுதோ போங்க கங்கிட்டு. எப்படித்தே வாயிலையும் வயிற்றையும் ஒட்டுதோ தெரியல. பாத்தீல பாத்தீல ராணி அக்கா, நாட்டுக்கோழி குழம்பு மூக்கையே தொலைக்குது. என்ன வாசனை, என்ன வாசனை. ஏ ராணி அக்கா உங்க வீட்டு நாட்டுக்கோழி தான் போல இருக்கு, குழம்பே வச்சுக்கிட்டா போலயே. ஏய் அப்பா, ராணி அக்கா இருக்கிற கோபத்துல இன்னைக்கு பயங்கரமான சண்டை இருக்கு போல இருக்கு. இவங்க சண்டையில ஒரே நார போகுது. என்ன இந்த ராணி அக்கா கீதாவை வெளியில கூப்பிட்டு சண்டை நடக்கும்னு பார்த்தா சவடால போய் உட்காந்துருச்சு. என்ன ராணி அக்கா இப்படி வந்து உட்காந்து புட்ட? கீதாவை கூப்பிட்டு வெளியில நாலு சாத்து சாத்துதியா, அதை விட்டு புட்டு இப்படி சவடால உட்காந்து கிடக்க. கோபம் குறையறதுக்கு முன்னாடியே சண்டையை போடுக்கா. திருடி வசந்தி, என் நாட்டுக்கோழி குழம்பு இப்ப தானே கொதிக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன இந்த ராணி அக்கா குழம்பு கொதிக்கட்டும் கொதிக்கட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஒருவேளை கீதா எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து சாவகாசமா சண்டை போடலாம்னு நினைச்சுக்கிட்டே இருக்கா. இந்த ராணி அக்கா கோபமா இருந்தாலும் இறக்க குணத்தோட தான் இருக்கும் போல இருக்கு. என்னமோ சரி, எங்கிட்டோ சண்டை நடந்தா சரி, எனக்கு வீட்டுல எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இவங்க சண்டையை பாக்குறதே எனக்கு முத வேலையா இருக்கு. என்ன நாட்டுக்கோழி குழம்பு மசாலா கையில அரைச்சு வச்சிருப்பா போல இருக்கு, அதான் கம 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 கமன்னு வாசனை அடிக்குது. ஏ கீதா, ஏ கீதா, இம்புட்டு நேரமா நானும் கீதா கீதான்னு அலறிக்கிட்டு கிடக்கே, வெளியில வாராளான்னு பாருவேன். ஐயோ ராணி அக்காவுக்கு கோபம் பொத்துக்கிட்டுல வருது. இன்னைக்கு ஒரு வழி பண்ண போறாங்க. அடியே கீதா, நான் எம்புட்டு நேரமா கத்திக்கிட்டு கிடக்கே, வெளிய வாரியா என்ன? ம், இப்ப நீ வாரியா, நான் இப்ப உள்ளக்க வரவாடி? அட கடவுளே, இந்த குந்தாண்டி ராணி அக்காவுக்கு எம்புட்டு கோபம் வருது, வீட்டுக்குள்ளேயே புகுந்துட்டாளே. இப்ப வீட்டுக்குள்ள போய் அந்த கீதா முடிய அப்படியே சுத்தி தர தர தரன்னு வெளியில இழுத்து போட்டு நாலு குத்து குத்த போறாங்க. என்கிட்ட அந்த கீதா என்னமா வாலாட்டுனா, என் புருஷனா மாமா மாமா மாமான்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தால, இவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
என்ன ராணி அக்கா உள்ளக்க போய் இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு சத்தத்தையும் காணா, என்ன செய்யறாங்க? ஒருவேளை நாட்டுக்கோழி குழம்பு நல்லா இருக்குன்னு அங்கேயே சோத்த போட்டு திங்கிதான் அந்த குந்தாணி, அது செஞ்சாலும் செய்யும். மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு என்ன வாசனையா இருக்கு. வீட்டுக்கு இந்த குழம்பு கொண்டு போய் நல்லா சுடு சோத்துல போட்டு பிரட்டி சாப்பிட்டா அம்புட்டு ருசியால இருக்கு. என்ன இந்த ராணி அக்கா கறி குழம்பு தூக்கிட்டு ஓடுது? இந்த ராணி அக்கா இருக்கிற கோவத்துக்கு ராணி அக்காவும் கீதாவும் சண்டை போட்டு நாறுவாங்கன்னு பார்த்தா இப்படி ஓடுதே. ஏ ராணி அக்கா, ஏ ராணி அக்கா, என்ன வசந்தி நீ இன்னும் போகலையா? இங்க கிட்டயே தான் நின்னுகிட்டு இருக்கியா? ஆமா ராணி அக்கா, நீங்களும் கீதாவும் சண்டை போட்டு நாறிக்கிட்டு கிடப்பியே, உங்க ரெண்டு பேரும் பிரிச்சு விடலாமா நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன். நீங்க என்னமோ வீட்டுக்குள்ள போய் கறி குழம்பு சட்டி தூக்கிட்டு வாரீங்க. பாரு வசந்தி, இந்த கீதா நாட்டுக்கோழி குழம்புலாம் அம்புட்டு ருசியா வப்பா, உனக்கும் தெரியும் தானே? ஆமா எனக்கு தெரியும் ராணி அக்கா. அதான் வசந்தி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை கீதா வச்ச கறி குழம்பை நான் சாப்பிடணும்னு. அந்த நாள் இன்னைக்கு தான் எனக்கு வாச்சிருக்கு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடணும் போல எனக்கு ஒரே ஆசை வசந்தி. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த போதுதே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எங்க வீட்டு நாட்டுக்கோழியே வேணும்னே நான் தான் இந்த கீதா வீட்டு சைடு பத்தி விட்டேன். நான் நினைச்ச மாதிரியே கீதாவும் என் வீட்டு கோழிய புடிச்சு அடிச்சு நாட்டுக்கோழி குழம்பு ருசியா வச்சிருந்தா. இப்ப வந்து நான் எடுத்துட்டு போறேன். கீதா இப்ப களவாண்ட கோழி நாட்டுக்கோழி குழம்பு என் கையில வந்து இப்ப இருக்கு. அப்படியா வசந்தி, நான் ஆசைப்பட்ட மாதிரியே இன்னைக்கு கறி குழம்பு சாப்பிட போறேன். வாரேன் வசந்தி. நம்ம என்னதான் நாட்டுக்கோழி குழம்பு மசாலா கையில அரைச்சு செஞ்சாலும் இம்புட்டு ருசியாவும் மணமாவும் இருக்கவே மாட்டேங்குது. பச்சை தண்ணி மாதிரியே இருக்கு. ஆனா இந்த கீதா நாலு வீட்டுக்கு மணக்கிற மாதிரில வைக்கிறா. இந்த குழம்பு கொண்டு போய் ஒரு வாரத்துக்கு வச்சு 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 சாப்பிடணும்.
ஏய் வசந்தி, இதெல்லாம் ஓ வேலை தானா? நான் நாட்டுக்கோழி அவங்க வீட்டை புடிச்சு குழம்பு வச்சது அவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்படி எல்லாம் இருக்காத வசந்தி. அது வந்து அது எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது கீதா. அனக்கா இந்த ஊர்ல நடக்கிறது ஒண்ணும் தெரியாது, எல்லாம் எனக்கு தெரியும் வசந்தி. அவங்க வீட்டுல இருந்து நாட்டுக்கோழி வாரத நான் பார்க்கத்தையும் செஞ்சேன். கமுக்கமா குழம்பு வச்சு நல்லா குடிக்கலாம், உனக்கு பாதி குழம்பு கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படி எல்லார் தலையிலையும் மண்ணள்ளி போட்டிய வசந்தி. என்ன கீதா சொல்ற, எனக்கும் நாட்டுக்கோழி குழம்பு தாரேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியா? ஆமா, என்ன இருந்தாலும் என் மாமா பொண்டாட்டி நீ தானே, இந்த ஊருக்குள்ள சொந்த பந்தம்னு நீ ஒரு ஆள் தானே இருக்க. சண்டையோ வம்போ உனக்கு கொஞ்சம் குழம்பு கொடுக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படி பண்ணிட்டியே வசந்தி. நான் தான் கோழியை திருடினேன்னு ராணி அக்கா வீட்லயே போய் சொல்லி அவளை கூட்டிட்டு வந்துட்டேன். இப்ப பாரு, அந்த சட்டியோட குழம்பு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு சொட்டு கூட நானும் வாயில தொட்டு பார்க்கல. இப்ப ரெண்டு பேரும் முக்காடு போட்டு உட்காரத்தையும் செய்யணும். சோ என் அவசர புத்தினால எல்லாமே போச்சே.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பதேது?
டங்கா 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 டாரே டங்கா டங்கா டாரே டிங்கா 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 டாரே டிங்கா டாரே.
வந்ததுல இருந்து டங்கு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்கா.
மொட்டை ஆச்சி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஆச்சி. அதான் என் காலு தரையிலேயே பட மாட்டேங்குது, டிங்கி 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 டிங்கின்னு ஆடிக்கிட்டே கிடக்கு.
ஏட்டி சின்ன பொண்ணு, அப்படி என்ன சந்தோஷம்? உனக்கு உங்க வீட்டுக்காருக்கும் கல்யாண நாளாடி?
நோ நோ நோ, அது இல்ல, அதை விட பெரிய விஷயம்.
ஏட்டி என்ன விஷயம் சொன்னா தானே தெரியும், சொல்லுடி, நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல.
அந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் சந்தோஷம் தரக்கூடிய விஷயம், அதனாலதான் நான் சந்தோஷமா இருக்கேன். டங் டங் டக டக டங் டங் டிங் டிங் டக டக டிங் டிங்.
ஏட்டி எடுவட்ட சிரிக்கி, இப்படி ஆடாம செத்த நில்லுடி. நீ ஆடுற ஆட்டத்துல என் கண்ணை கிண்ண குத்தி கலக்கி போறாத.
வாங்க சரோஜாக்கா, உங்களுக்கு எப்பயுமே கேலியும் கிண்டலுந்தே. நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதே.
ஏன் இந்த ஆட்டம் போடுறான்னு தெரியலையே. இவ ஆடுற ஆட்டத்துக்கு நம்ம கண்ணை எண்ணெய் எல்லாம் கலக்கி விட்டுட்டு தான் போக போறா. அடியே இப்ப சொல்றியே என்ன?
ஏ வசந்தி அக்கா, அது ஒண்ணு இல்லக்கா, இன்னைக்கு என் மாமியாரு டூருக்கு போகுது. டிங் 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 டிங்.
அடி அளவு மக்கா, இம்புட்டு தானா? உன் மாமியார் ஊருக்கு போறனாலதான் இம்புட்டு ஆட்டமா?
ஆமா முட்டை ஆச்சி, என் மாமியார் இல்லாத வீட்டுல நான் சந்தோஷமா இருப்பேன். நான் பத்து மணிக்கு எந்திரிக்கலாம், பன்னெண்டு மணிக்கு கூட எந்திரிக்கலாம். நான் நினைச்சதை சமைச்சு சாப்பிடலாம், ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணியும் சாப்பிடலாம். என் வீட்டுக்கார வேலையும் வாங்கலாம், என் காலை அமுக்கியும் விட சொல்லலாம். நான் தான் என்ஜாய் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச நாள் ஒரு வாரம் சந்தோஷமா இருக்க போறேன்.
அடியே, உன் மாமியார் ஊருக்கு போறதுக்கு இம்புட்டு ஆட்டமா? அட கடவுளே, சின்ன பிள்ளை மாதிரில ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கா. அவளை இம்சைக்குல இருந்திருக்கா போல இருக்கு, அதான் ஆட்டம் போடுறா.
சரிடி சின்ன பொண்ணு, எங்க உன் மாமியார் டூருக்கு போகுது?
அதெல்லாம் எங்கன்னு தெரியலக்கா, நாலஞ்சு கிழடு கட்டையை சேர்ந்துக்கிட்டு டூர் போகலான்னு முடிவெடுத்து வச்சிருக்குங்க. ஒரு வாரம் சுத்தி பார்த்துட்டு வர போகுதுங்களாக்கா.
இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மாமியார்னாலே பிடிக்க மாட்டேங்குது. அந்த காலத்துல எல்லாம் என் மாமியாரை நான் எப்படி பாத்துக்கிட்டேன், பயபக்தியோட நடந்துக்கிட்டேன். சரிடி சின்ன பொண்ணு, சந்தோஷமா இரு. ஏட்டி, உன் மாமியார் எத்தனை மணிக்கு ஊருக்கு போறா?
முட்டாச்சி, என் மாமியார் இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு டாக்ஸில ஏறிடுவாங்க.
அடியே சின்ன பொண்ணு, பத்து மணிக்கா? இப்பயே ஒன்பதரை ஆயிருச்சு. உன் மாமியாருக்கு சாப்பாடு கீப்பாடு செஞ்சு கொடுத்தியா? துணிமணிலாம் எடுத்து வச்சியா?
என்னது ஒன்பதரை மணி ஆயிருச்சா? ஐயோ, என் மாமியார் பேக் பண்ணி அனுப்பணுமே. கோய், நான் என் மாமியார வழி அனுப்பி வச்சுட்டு அப்புறமாட்டி வாரேன்க்கா, அப்புறமாட்டி கதை அடிப்போம், போயிட்டு வாரேன்.
சீ, என்ன பொம்பளை இவ? மாமியார் ஊருக்கு போறதுக்கு இம்புட்டு சந்தோஷமா? விடுங்க சரோஜாக்கா, சின்ன புள்ள மாதிரியே இவ பண்ணிக்கிட்டு கிடப்பா. இவளோட ஒரே சிரிப்பாத்தே இருக்கு.
அம்மா, டாக்ஸி வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காமா, கிளம்புவோமா?
சரி சின்ராசு, சரி. எங்கல உன் பொண்டாட்டியை உன் பொண்டாட்டியை கூப்பிடல, அவட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன்.
ஏம்மா நீங்க ஊருக்கு கிளம்புறீங்கல்லம்மா, நல்லபடியா போயிட்டு வரணும்னு சின்ன பொண்ணு கோயிலுக்கு போனாமா, இன்னும் வரல.
என் மருமகளுக்கு என் மேல எம்பிட்டு பாசம், கோயிலுக்குள்ள போயிருக்கா.
அம்மா சின்ன பொண்ணு வந்துட்டாமா? சின்ன பொண்ணு அம்மா ஊருக்கு போறது உனக்கு முன்னாடியே தெரியும் தானே, ஒரு நாளே கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டியதானே? பாரு அம்மா கிளம்பி உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எங்க நான் போன கோயிலு கொஞ்சம் தூரமா இருந்துச்சுங்க, அதான் லேட் ஆயிருச்சு. அத்தையே நல்லபடியா டூர் போயிட்டு வரணும்னு நல்லபடியா வேண்டிட்டு வர வேணாமாங்க.
சின்ராசு கோயிலுக்கு குளம்னு போனா கொஞ்சம் லேட்டாத்தே ஆகும். அதுக்கு போய் சின்ன பொண்ணுவை கிழிச்சுக்கிட்டு கிடக்குறவே. அம்மாடி மருமகளே, உன்கிட்ட சொல்லிட்டு போலாம் தாம்மா இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் டூருக்கு போயிட்டு வாரேன். என் மகனை நல்லபடியா பாத்துக்கம்மா, அவனுக்கு நேரத்துக்கு நேரம் சமைச்சு கொடு, வீட்டை பத்திரமா பாத்துக்க, திறந்து திறந்து போட்டுட்டு பக்கத்து வீட்டுல பேசுறேன்னு சொல்லிட்டு போயிடாதம்மா.
அத்தே நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க தே, உங்க மையனை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
மருமகளே, எனக்கான துணியை பேக்ல எடுத்து வச்சிட்டீல?
ஆ எடுத்து வச்சுட்டே தே, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா ரெண்டு துணி வேற எடுத்து வச்சிருக்கேன் தே. எங்க அத்தைக்கு ட்ரெயின்ல தானே புக் பண்ணி இருக்கீங்க, ஜன்னல் சீட்ல உட்கார வச்சிடாதீங்க, நடு சீட்ல உட்கார வைங்க. காத்து பலமா அடிக்கும், அத்தைக்கு காத்துனா ரொம்ப ஒத்துக்கிறாதுல்ல.
ஆமா சின்ன பொண்ணு, எங்க அம்மாவுக்கு நடு சீட்டா பார்த்தா புக் பண்ணி வச்சிருக்கேன். நான் தான் போறேன்ல, எங்க அம்மாவை பார்த்து அதே லக்கில உட்கார வச்சுட்டு வரேன் சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்லைங்க, அத்தை ஒரு வாரத்துக்கு டூர் போறாங்கல்ல, அவங்கள பிரிஞ்சு எப்படித்தே இருக்க போறேனே தெரியலங்க. அதை நினைச்சா கண்ணுல இருந்து தண்ணீர் தன்னால வருதுங்க.
மருமகளே அழுகாத மருமகளே, என் மேல உனக்கு அம்புட்டு பாசமா? வேணும்னா நீனும் கிளம்பி வா மருமகளே, சேர்ந்து டூருக்கு போயிட்டு வருவோம்.
இருக்கட்டும் அத்தே, நீங்க உங்க ஃப்ரெண்டோட டூருக்கு போறீங்க, நான் எதுக்கு குறுக்கால? நீங்க உங்க கிழட்டு ஃப்ரெண்டோட சந்தோஷமா சாலியா இருந்துட்டு வாங்க தே. பார்த்து பத்திரமா மட்டும் போயிட்டு வாங்க தே, ட்ரெயின்ல இருந்து இடையில எல்லாம் இறங்கிராதீங்க.
ச்சே, என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மா மேல எம்புட்டு பாசம். ச்சே, இவள தப்பால நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இந்த மாதிரி பாசமான மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஏங்க அத்தையே சீக்கிரமா வர சொன்னாருங்க டாக்ஸிக்காரரு.
ஆ இந்த கிளம்புறோம் சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு நானும் கூட போறேன், அம்மாவை ட்ரெயின் ஏத்தி விட்டுட்டு வரேன், சரியா? நீ பத்திரமா இரு.
ஆ சரிங்க, அத்தைய ட்ரெயின்ல ஏத்தி விட்டு ட்ரெயின் போன பின்னாடி வாங்குங்க.
என் பொண்டாட்டி பாசத்துல என்னையவே மிஞ்சிருவா போல இருக்கே, அம்புட்டு பாசமால இருக்கா எங்க அம்மா மேல.
சரிம்மா மருமகளே, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி தே, பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ போயிட்டாங்களா? ஆ டாக்ஸி தெருமுக்குக்கு போயிருச்சு. டாட்டா டாட்டா, போயிட்டு வாங்க. எங்க மாமியார் ஊருக்கு போயிருச்சு. இனி ஒரு வாரம் நான் வச்சதுதான் இந்த வீட்டுல சட்டம். நானே ராணி, நானே மந்திரி. என் மாமியார் ஊருக்கு போயிருச்சு, என் மாமியார் ஊருக்கு போயிருச்சு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, காப்பாத்தணும் கத்தரு.
என்ன தூக்கம் என்ன தூக்கம். ஆமா ராதிகா, இப்பதான் தூங்கி எந்திரிச்சியா? ஆமாம்மா. அண்ணி எங்க எங்கன்னு தெரியலடி, நானே வீட்டை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டேன், காணாமடி. அம்மா உங்க மருமக ஜெகஜால கில்லாடியுமா. நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன்ல, என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுட்டு வீட்லயே இருக்காம அக்கம் பக்கத்து வீட்ல போய் பொறணி பேச போயிட்டா பாத்தீங்களா? அடியே அப்படி இல்லடி, நானும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு நல்லா உறங்கிட்டேன், நீனும் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு ரூமுக்குள்ள உறங்கிட்ட. உன் அண்ணி முழிச்சு முழிச்சு உட்காந்துக்கிட்டு என்ன செய்யறது? அவ மத்தியானமும் தூங்க மாட்டாடி, அதே அக்கம் பக்கத்து வீட்ல போய் பேசலாம்னு சொல்லி போயிருப்பா. அம்மா எப்ப பார்த்தாலும் உன் மருமகளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா. மித்த நேரம் போய் கதை விடுறதெல்லாம் சரிதான். இப்பத்தே நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன்ல, வீடு அடங்கி இருக்க வேண்டியதானே. தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு காப்பி போட்டு கொடுக்கலாம், ஒரு பச்சி சுட்டு கொடுக்கலாம், ஒரு வடை போட்டு கொடுக்கலாம். அதெல்லாம் விட்டு புட்டு எடுப்பெடுத்து ஓடிட்டாங்களே. அன்னைக்கு நான் வாரதே பிடிக்கல போல இருக்குமா. உன் மருமகளை நீ கண்டிக்கவே மாட்டேமா. என்ன அக்கம் பக்கத்துல அப்படி என்ன கதை விடுறதுக்கு இருக்கு?
அடியே சுடிதார்காரி நாத்து, ம் நான் பொங்கி வச்ச சோத்தையே ஒரு பானை சோத்தையும் நல்லா முழுங்கிட்டு என்னையவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கியா? நான் விட்டு மாமியாரு எப்ப பார்த்தாலும் என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதையே நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். சும்மா கிடக்கிற கிளடியும் துண்டி துண்டில விட்டுக்கிட்டு இருக்க இந்த நாத்து. மாமியார கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம் போல இருக்கு. அடிச்சாலும் புடிச்சாலும் வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த நாத்து இருக்காளே நாத்து வெனகார சிரிக்கி ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி மாட்டி விட்டுக்கிட்டே இருக்காளே.
அம்மாடி ராதிகா, கோவப்படாம இருமா. இப்ப என்ன உனக்கு காபி வேணுமா டீ வேணுமா? நான் போய் போட்டு தரேன், அமைதியா இரு. இப்ப வந்துருவா உன் அன்னிக்காரி. நீ எதுக்குமா காப்பியோ டீயோ அடுப்படியில போய் போடணும்? நீ மகாராணி மாதிரி இந்த சோபால தான் உட்கார்ந்து இருக்கணும். உன் மருமக எண்ணி யார வாரான்னு பார்க்கத்தானே போறோம். உன் மருமக வந்து எனக்கு காப்பி போட்டா போதுமா, நீ சும்மா இரு. என்ன ஒரு நெஞ்செழுத்தம், ஒரு நாத்தனாக்காரி ஊர்ல இருந்து வந்திருக்காளே, என்ன வேணும் ஏது வேணும்னு செஞ்சு கொடுக்கறது இல்லாம அக்கம் பக்கத்துல போய் பொறணி பேச போயிருக்கா பொறணி. ம் என் யார வாராகன்னு நானும் பார்க்கத்தானே போறோம். அடியே விடுடி விடுடி, இப்ப வந்துருவாடி. அம்மா நீ சரியில்லம்மா, நீ சரியே இல்ல. இப்படி என் மருமகளை அவுத்து விட்ட மாடு மாதிரி இலைய விட்டுக்கிட்டு இருக்க. என் மாமியார்லாம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரியிட்ட பேச கூட விட மாட்டா. அண்ணனும் நீனும் இவ்வளவு இடம் கொடுக்கறதுனாலதான் அண்ணி உன் தலைக்கு மேல ஏறிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. யாரையும் வைக்கிற லெக்ல வைக்கணுமா, அப்பத்தே மதிப்பு மரியாதை இருக்கும்.
ஆமா, இவ மாமியார மட்டும் தங்கத்தட்டுல வச்சு தாங்கிக்கிட்டு இருக்கா. நான் தாங்காம விடவும் புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்கா. அட போடி, உன் மாமியாருக்கு தவச்ச வாய்க்கு தண்ணி கூட அள்ளி கொடுக்க மாட்டேன், நீ இங்க வந்து அளந்துகிட்டு இருக்கியா?
ஏமா ராதிகா, ஏமா இம்பிட்டு கோவப்படுற? கோவப்படாதம்மா. வீட்டுக்கு வந்தோமா, நல்லத வல்லத தின்னமா, ரெஸ்ட் எடுத்தமா, உடம்ப தேத்தனமா, போனமான்னு இருக்கணுமா. தேவையில்லாம அண்ணி எல்லாம் பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது, சரியா? உன் அன்னிக்காரி அவ்வளவு ஒண்ணும் மோசமானவளாம் இல்லம்மா. அன்னைக்கெல்லாம் எனக்கு முடியல பாத்துக்க. அவதே எல்லா பணிவிடையும் பண்ணி விட்டா, கால் அம்புட்டு வலி, தைலம்லாம் தேய்ச்சி விட்டாமா. நீ இல்லாத நேரம் என்னைய அம்புட்டு நல்லா கவனிச்சுக்கிறா. முன்ன மாதிரிலாம் எனக்கு ஆடி ஓடி வேலையெல்லாம் பார்க்க முடியலம்மா. இப்ப பாரு, நீ வந்த நாள்ல இருந்து இந்த சோபாலதையே உட்கார்ந்து கிடக்கேன். ஒரு வேலை பாக்குறேனா பார்க்க முடியலம்மா. உன் அன்னிக்காரியே சுத்தி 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 வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் ஒரு காய்கறி நறுக்கி தரேன்னு சொல்லி அடுப்படிக்கல போனாலும் வேணாத்தே நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்றா. அப்படிப்பட்டவளை இப்படிலாம் குறை சொல்லக்கூடாதுமா. அவளும் எம்பிட்டு நேரம் தாண்டி வீட்டுக்குள்ளேயே கிடப்பா. உன் மூஞ்சி என் மூஞ்சியும் பார்த்து அவளுக்கு போர் அடிக்காது. அதே செத்த பக்கத்து வீட்டை போய் பேசிட்டு வரலாம்னு போயிருப்பா. வேற யார வீட்டுக்கும் போக மாட்டாடி. அந்த பக்கத்து வீட்டு ராணி இருக்கால, ராணி வீட்டுக்கு போய் பேச போயிருப்பா. இப்ப வந்துருவாடி. ஏ பாருடி, எதுக்கு எடுத்தாலும் உன் அண்ணிக்காரிய நொட்டம் சொல்லிக்கிட்டே தெரியாத. அப்புறம் அவளுக்கு கடுப்பு வந்துச்சுன்னா அடுத்த வாட்டி நீ வீட்டுக்கு வரும்போது வாங்க கூட சொல்ல மாட்டா, மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போவா.
பரவாயில்லையே, மாமியார் கலடி என்னைய கொஞ்சம் புரிஞ்சுதான் வச்சிருக்கா.
எம்மா என்னம்மா இப்படி பேசுற? முன்னாடி எல்லாம் கெத்தா இருப்ப, இப்ப என்னமோ உன் மருமகளுக்கு பயந்து பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ பயப்படுறது மட்டும் இல்லாம என்னையும் பயந்து இருக்க சொல்லிக்கிட்டு இருக்க. என்னால அப்படி இருக்க முடியாதுமா. அடியே ஏண்டி இப்படி கத்துறவ? சத்தம் போடாம பேசுடி. நீ பேசுறத மட்டும் அவ கேட்டா அப்புறம் சண்டைக்காரர் தாண்டி நாரும். அவ்வளவு பயமா இருக்காமா? முன்னாடிலாம் மங்கம்மா ராணி மாதிரி சண்டைக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு கிடப்ப, இப்ப என்னமோ டம்மி பீஸ் மாதிரி பதுங்குற. சண்டை வரட்டும் வரட்டும், நான் பாத்துக்கிறேம்மா. நானா அவளான்னு ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். நான் இந்த வீட்ல பிறந்தவம்மா, அவ நேத்து வந்தவ. அவ என்கிட்ட சண்டைக்கு போட்டு அவ ஜெயிச்சிருவாளா?
அடச்சி, இவெல்லாம் ஒரு நாத்துன்னு வீட்டுக்கு வந்தவளுக்கு விதவிதமா சமைச்சு போட்டு பாத்துக்கிறேன்ல பாக்குவோமா? இந்த இடத்தாளந்தேன் பேசுவா. இப்ப வீட்டுக்கு வந்தா பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் கொடுத்துருக்கணும். அப்பதான் வீட்டு படியே மிதிக்காம திரும்பி ஓடி இருப்பா. வீட்டு சைடே தலை வச்சு படுக்க மாட்டா. இவளுக்கு விதவிதமா சமைச்சு போட என்னையே என்னமா பேசுறா?
இங்க பாருமா, நீ குடுக்குற இடத்துனாலதான் அண்ணி இந்த ஆட்டம் போடுறாங்க. நீனும் அண்ணனும் கொஞ்சம் அவங்ககிட்ட கண்டிஷனா இருமா, அப்பதான் அடங்கி உடங்கி இருப்பாங்க. முன்னாடிலாம் நான் வீட்டுக்கு வந்தா நாத்து என்ன வேணும் நாத்து என்ன வேணும் சொல்லு சொல்லுன்னு என் பின்னாடியே துரத்திக்கிட்டு வருவாங்க. ஆனா இப்ப என்னை மதிக்கவே மாட்டாங்க. எல்லாம் உன்னாலையும் அண்ணனாலையும் தான்.
என்ன நாத்து சத்தம் வெளியில வரைக்கும் கேக்குது?
ஐயோ பேதியில உயிர்வ எப்ப வந்தான் தெரியலையே. நம்ம வாட்டுக்கு வீர வசனம்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம பேசுனது எல்லாத்தையும் கேட்டிருப்பாளோ? மூஞ்சிய பார்த்தா அஷ்டகோணத்துலதான் போகுது, பேசுனதை கேட்டுதான் இருப்பா போல இருக்கு. ஐயோ எப்ப வந்தான் தெரியலையே, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? இந்த கிறுக்கிட்ட நான் வாய மூடிடி வாய மூடிடி தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், கேட்டாளா? படபட படபடன்னு புரிஞ்சு தள்ளிவிட்டாளே. ஐயோ இவ மூஞ்சியும் சரியில்லையே. இன்னைக்கு அடி உடி சண்டை தான் நடக்க போகுது இந்த வீட்ல. மருமகளே வா மருமகளே, இப்படி நேரம் எங்க போயிட்டு வந்த மருமகளே? உன்னை வீடு ஊரா தேடிக்கிட்டே இருந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, பக்கத்து வீட்டு ராணி அக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு வாரேன்.
ஓ ஓ அப்படியா மருமகளே, சரி சரி.
என்னடா ஒரு ஆச்சரியம், மாமியாரும் நாத்தனாரும் என்னைய கண்டு நடுங்குறாளுக. நம்மளும் டம்மி பீஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா நம்மளையும் பார்த்து பயப்படுறாளுகளே. சின்ன பொண்ணு கெத்தா இரு. நூறு நாள் வேலைக்கு போக கூடாது போக கூடாதுன்னு என் மாமியார் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருந்துச்சுல, இப்பத்தே சரியான நேரம். இந்த மூஞ்சி எப்படியோ வரப்பா வச்சுக்கிட்டு சொல்லிட வேண்டியதே. இங்க பாருங்க தே, நாளைக்கு நூறு நாள் வேலை இருக்கு, நான் அதுக்கு போகணும் தே. என்னது அத்தை மூஞ்சி அப்படியே மாறிடுச்சு? ஐயோ எனக்கு பயமா இருக்கே.
யாரை கேட்டு நீ நூறு நாள் வேலைக்கு போறேன்னு முடிவெடுத்த? நீ முன்னாடி வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறப்பயே இந்த வேலையெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, வீட்லயே ஏகப்பட்ட வேலை கிடக்கு, இந்த வேலையெல்லாம் வேணாம்னு சொல்லி தானே இருந்தோம். சின்ராசன் சொல்லத்தானே செஞ்சா, மீறி எதுக்கு நீ பேரை கொடுத்துட்டு வந்த?
எத்தே, நான் ஒன்னும் இந்த வீட்டுல வேலைக்காரி இல்லத்தே. நீங்க நில்லுனா நிக்கிறதுக்கும் உட்காருன்னு சொன்னா உட்கார்றதுக்கும் நானும் ஒரு உயிர் உள்ள மனிதன் தான். எனக்கு தேவையானதை நான் தானே முடிவெடுக்க முடியும். அதை விட்டுவிட்டு உங்ககிட்ட முடிவு கேட்கறதுல என்ன லாஜிக் இருக்கு?
அட வாடி, என் ஊரா விட்டு முருங்கக்கா என் வீட்டுல வந்து நில்லக்கான்னு என்ன சவுடாலா பேசுற?
இங்க பாருங்க தே, நூறு நாள் வேலைக்கு நான் பேரை கொடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு நான் வேலைக்கு போயே தீருவேன். நான் தானே வேலைக்கு போறேன். உங்களையே எதுவும் வேலையில செத்தா விட்டுட்டு வந்தேன், இப்படி துள்ளிக்கிட்டு கிடக்கீங்க.
ஓஹோ, விட்டா என்னையும் நூறு நாள் வேலைக்கு போய் வேலையை பாருடின்னு சொல்லுவ போல இருக்கு.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். யார் வீட்டு விஷயத்திலையும் நான் போய் மூக்க நுழைக்க மாட்டேன். நீங்க அந்த நூறு நாள் வேலைக்கும் சரிப்பட்டு வரமாட்டீங்கத்தே. உங்களுக்கு இந்த சோபாவும் இந்த வீடும் தான் லாய்க்கு.
அடி நெட்டச்சி, இந்த வீட்ல என் பேச்சு, என் புள்ள பேச்சு, என் மக பேச்ச கேட்க கூடாதுன்னு முடிவு கட்டிக்கிட்டு இருக்கியாடி. இந்த வீட்ல எங்க பேச்ச கேட்டு நடக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா இப்பயே பெட்டி படுக்கையை தூக்கிட்டு உன் ஆத்தா வீட்டுக்கு கிளம்புடி. ஒரு நாள் வேலைக்கு போறாளா நூறு நாள் வேலைக்கு? வீட்ல ஏகப்பட்ட வேலையை விட்டுட்டு நூறு நாள் வேலைக்கு போய் அப்படி கட்ட கட்டா சம்பாதிக்கிற மாதிரிதான். இவ நூறு நாள் வேலைக்கு டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு போயிருவா. அப்ப வீட்ல சமைக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறது, மொழுகிறதுல யார் பாக்குறது? நானா? வயசான காலத்துல மட்டும் வேலை பார்க்க முடியும்?
ஏன் எப்ப பார்த்தாலும் உங்க மூஞ்சிகளையும் முகரக்கட்டையும் பார்த்துக்கிட்டு இந்த வீட்லயே வேலை பார்த்துக்கிட்டு சாகணும்னு எனக்குன்னா தலையெழுத்தா? காலையிலேயே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு சமையலையும் பண்ணி வச்சுட்டு நான் நூறு நாள் வேலைக்கு போய்க்கிறேன். அங்கேயாவது போய் செத்த நேரம் நிம்மதியா இருந்துட்டு வாரேன். நான் சமைச்சு வச்சதை ஆத்தாளும் மகளும் விடிய விடிய உட்காந்து நல்லா தின்னுட்டு நல்லா தூங்குங்க. சாயந்தரம் நாலு மணிக்கு வந்து திரும்பியும் உங்களுக்கு டீ போட்டு காப்பி போட்டு கொடுக்குறேன். நல்லா மடக்கு மடக்குன்னு குடிங்க.
அடியே நெட்டச்சி, நீ என்ன சொன்னாலும் சரிதாண்டி. நீ நூறு நாள் வேலைக்கு போக கூடாது, போக கூடாது, போக கூடாது. வீட்லயே ஏகப்பட்ட வேலை கிடக்கு. என் புள்ள எட்டு மணிக்கே வேலைக்கு போயிருவான். அவனுக்கு நல்லத பலத சமைச்சு கொடுத்து அவனுக்கு வேண்டியது வேண்டாததெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்புறதை விட்டுப்புட்டு இப்பதே நூறு நாள் வேலைக்கு போறேன்னு தை தை தைன்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கா. போக கடைக்கு என் மக வேற வந்திருக்கா. அவளுக்கு நல்லது நல்லதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேணாமா? நான் வேற மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பக்குவம் பார்க்க வேணாமா? நூறு நாள் வேலைக்கு போறான், நூறு நாள் வேலைக்கு அப்படி போய் அப்படி கை நிறைய சம்பாரிச்சிட்டு வர மாதிரிதான்.
ஏன் இப்படி பேசுறீங்க? எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே நான் நூறு நாள் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அடியே, நீ என்னதான் பேசினாலும் நான் நூறு நாளைக்கு விட மாட்டேன்டி. தேவையில்லாம எனர்ஜியை போட்டு வேஸ்ட் பண்ணாம போய் காப்பியை போடுற வேலையை போய் பாரு போ. வீடடங்கி இருக்கிறத விட்டுப்புட்டு நூறு நாள் வேலைக்கு போறாங்கன்னு குதிச்சுக்கிட்டுல இருக்காங்க. ஏ எப்பா இம்பிட்டு நேரமா மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. இப்ப என்ன எங்க அம்மா தை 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 தைன்னு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் நூறு நாள் வேலைக்கு போனா என்னவா? அதான் வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் பண்ணி வச்சுட்டு தானே போறேன்னு சொல்றாங்க. அண்ணி வேலைக்கு போன பின்னாடி நம்ம சமைச்சு வச்ச சாப்பாடை போட்டு நல்லா தின்னுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே. அண்ணி நூறு நாள் வேலை முடிஞ்சு வரையில சம்சா வடை எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. சாயந்தரம் போல டீயையும் போட்டு கொடுப்பாங்க. நல்லா மொச்சக்கு மொச்சக்குன்னு தின்னுட்டு இருக்கிறத விட்டுவிட்டு இந்த அம்மா எதுக்கு போக வேணாம் போக வேணாம்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. நூறு நாள் வேலையில இப்ப நூறு இருநூறு ரூபாய்லாம் காசு கொடுக்கறது இல்லையா, அதிகமா தான் முந்நூறு முன்னூத்தம்பது கொடுக்குறாங்களாம். அண்ணி போயிட்டு வரட்டுமே, அந்த காசையும் வாங்கி அம்மா தானே வச்சு முடிஞ்சுக்கிற போறா. நாளை பின்ன நம்ம காசு கேட்டா நம்மளுக்கு கொடுப்பா. எம்மா எம்மா என்ன டீ நொய் நொயின்னு கத்திக்கிட்டே கிடக்குறவ? உன் அண்ணி கறியை ஒழுங்கா திட்ட விடுறியா? ம் பாத்தியா உன் அண்ணி கறி என்னமா பேசுறானு? நூறு நாள் வேலைக்கு போறாளாம். ஏம்மா நூறு நாள் வேலைக்கு போனாதான் என்ன? அண்ணியும் பாவம் தானமா, வீட்டுக்குள்ளேயே எவ்வளவு நேரம் தான் அடைஞ்சு கிடப்பாங்க. நூறு நாள் வேலைக்கு போனாலாவது நாலு மனுஷ மக்களை பார்த்து மகிழ்ந்து சிரிச்சிட்டு வருவாங்க. நூறு நாள் வேலைக்கு போறதுல எல்லாம் தப்புலாம் ஒண்ணும் இல்லம்மா. அவங்க மட்டும் என்ன தனியாவா போக போறாங்க? அவங்க கூட்டாளிகளோட தானே போவாங்க. போயிட்டு வரட்டுமா?
அட கிறுக்கு பய உள்ள, இம்புட்டு நேரமா அவ அன்னிக்காரிய கிளியா கிழிச்சுக்கிட்டு கிடந்தா இப்ப ஒரே நிமிஷத்துல பல்ட்டி அடிச்சு விட்டாளே. இவ எதுக்கு இப்படி பேசுறான்னு தெரியலையே. இப்பதான் சண்டை போட்டுக்கிட்டு நாடிக்கிட்டு கிடக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இந்த கேனக்கிற்கு ஏதோ மாஸ்டர் பிளான் எதுவும் போடுறாளோ? அண்ணி நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க அண்ணி. எங்க அம்மா வந்து அந்த காலத்து ஆள் இல்ல, அதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க நூறு நாள் வேலைக்கு போங்க அண்ணி. நாளைக்கு காலையில தானே நூறு நாள் வேலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. காலையிலேயே வெள்ளனத்துல எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டு சமையலையும் பண்ணி வச்சுட்டு போங்க அண்ணி.
என்னடா நடக்குது இங்க? என் மாமியார் தான் நூறு நாள் வேலைக்கு போன்னு சொல்லும், என் நாத்தனாரு போகாத வீட்டுல இருன்னு சொல்லுன்னு நினைச்சா அப்படியே மாறி போயிருக்கு. ஒன்னும் புரியலையே. என் நாத்தனார் கறி அவ்வளவு நல்லவ ஒண்ணும் இல்லையே, நூறு நாள் வேலைக்கு போக சொல்றாளே, என்னவா இருக்கும்? ம்
என்ன டீ இம்புட்டு நேரமா உன் அண்ணிக்காரி பாடு பேச போனான்னு தைய தக்க தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு கிடந்த இப்படி அப்படியே உல்டாவா மாறிட்டியேடி, என்னடி விஷயம்? இங்க பாரு டீ, உன் நொன்னிக்காரி வீடு அடங்கி இருக்காம இப்படி ஊர் சுத்துறதுக்கு தாண்டி திரியிறா. நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நூறு நாள் வேலைக்கு போகட்டும் சொல்லிக்கிட்டு கிடக்குறவ. எம்மா எல்லாம் எனக்கு தெரியுமா, உனக்கு தான் அறிவில்ல. இங்க பாருமா, நூறு நாள் வேலையில இப்பெல்லாம் அதிகமான காசு கொடுக்குறாமா, முந்நூறு ரூபா முன்னூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்க. அண்ணி மட்டும் வேலைக்கு போனா அந்த காசை அப்படியே குடும்ப செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல. வேணும்னா நீங்க கூட வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு கூட காசு தட்டுப்படுற நேரத்துல நான் அந்த காசை கூட உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். இங்க பாருமா, அண்ணி எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு வச்சுட்டு சோத்தையும் பொங்கி வச்சுட்டு தானே போறேன்னு சொல்றாங்க. போயிட்டு வரட்டுமே. அட ஆமா மக்கா, நூறு நாள் வேலைக்கு போகும்போது வீட்டு வேலையும் செஞ்சு வச்சிருவா, சமையலையும் செஞ்சு வச்சிருவா, அங்க போய் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தையும் கொடுத்துருவா. நம்மளுக்கு தான் எல்லாம் லக்கு. இந்த விஷயம் தெரியாம அவளை நூறு நாள் வேலைக்கு போக கூடாது போக கூடாதுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கேன். நான் ஒரு கிறுக்கி. என் பெத்த மக நாலு எழுத்து படிச்சனால பக்குவமா எனக்கு எடுத்து சொல்லியிருக்க. என் அழகு ராதிகா, உன் அன்னிக்காரி நூறு நாள் வேலைக்கு போகட்டும், நம்ம அவ ஆக்கி வச்ச சோத்தை நல்லா தின்னுட்டு ரெஸ்ட் எடுப்போம், சரியா? ஏய் அம்மா, இம்புட்டு நேரம் கோவப்பட்டு என்னம்மா கத்துன? காசு பணம் துட்டு மணி மணி சொல்லவும் என்னம்மா இழிப்பா இழிக்கிற? அம்மா சரியான ஆளுதான். அட கோட்டி கோட்டிக்காரி. சரி சரி, உன் மருமக நம்மளையே தான் பாத்துக்கிட்டு இருக்கா, அவட்ட நூறு நாள் வேலைக்கு போன்னு சொல்லுமா. ஆ சரி டி. இங்க பாருமா, அண்ணி நூறு நாள் வேலையில சம்பாதிக்கிற காசுல எனக்கும் பாதி கொடுக்கணும் பாத்துக்க. சரி டி ராதிகா, உனக்கு இல்லாமையா? சரி மருமகளே, நீ நூறு நாள் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு புட்ட, நான் முட்டு கட்ட போட்டா சரி வராது. நாளையில இருந்து நூறு நாள் வேலைக்கு போ. போறப்ப வீட்டையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி வச்சுட்டு சோத்த பொங்கியும் வச்சுட்டு போ.
எத்தே என்னத்தை சொல்றீங்க? நான் நான் நூறு நாள் வேலைக்கு போகவா?
இங்க பாரு மருமகளே, நான் மித்த மாமியார் மாதிரிலாம் கிடையாது, நான் ஒரு நல்ல மாமியார். சரி, அந்த வேலைக்கு போனா எப்படி காசு கொடுப்பாங்க?
ஒரு முந்நூறு ரூபா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் தே.
ஓ, முந்நூறு ரூபா கிடைக்குமா? சரி சரி, ஏதோ அந்த காசாவது கிடைக்குது, அதை வச்சு குடும்ப செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதே.
ஓஹோ, மாமியாரு ஏன் இப்ப ஏரோப்ளேன்ல போகுதுன்னு இப்பதானே புரியுது. நான் வீட்டு வேலையும் செஞ்சு வச்சுட்டு சமையலையும் செஞ்சு வச்சுட்டு நூறு நாள் வேலைக்கு போய் அங்க சம்பாரிச்சும் இங்க கொடுக்கணும். மாமியாரே ஓசிலேயே உட்காந்து மங்களம் பாடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்போதைக்கு இதுகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்ல. அதான் நூறு நாள் வேலைக்கு போன்னு சொல்லிருச்சுல. நாளைக்கு வேற சீக்கிரமா போய் கிளம்பணும். சம்பளம் கேட்டா இன்னைக்கு கொடுக்கல நாளைக்கு கொடுக்கலன்னு போறதுக்கு கொடுக்கலன்னு அப்படியே ஏமாத்திர வேண்டியதே. நூறு நாள் வேலைக்கு போற காசு என்னுட்டு நான் சம்பாதிச்சது எனக்கு தேவையானது வாங்குறதுக்கு மட்டும்தான்.
சரி தே, நூறு நாள் வேலை காசை அப்படியே கொண்டு வந்து உங்க கையில குடுக்குறேன். நீங்க குடும்பத்தை பாத்துக்கிறங்க.
என் மருமக போல வருமா? இதனாலதான் உன்னைய ரொம்ப பிடிக்கும் மருமகளே. நான் சொன்னதுக்கெல்லாம் சரி சரி சரின்னு தலையாட்டுறியே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருமகளே. சரி அண்ணி, வந்ததுல இருந்து நின்றுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க அண்ணி. நானும் அம்மாவும் அடுப்படிக்கல போய் உங்களுக்கு சுட சுட காபி போட்டு கொண்டு வரோம்.
என்னடா ஒரு ஆச்சரியம், காசுன்னு சொன்னா எருமை கூட வாயை திறக்குது. சரி மராதிகா, காப்பில நல்ல இஞ்சி சுக்கு மிளகு எல்லாம் போட்டு நச்சு நல்லா போட்டு கொண்டு வா. மசாலா காப்பி மாதிரி போட்டு கொண்டு வாமா.
ஆ சரி அண்ணி. அம்மா வா, அடுப்படிக்கல போய் காப்பியை போடுவோம். ஆ சரிம்மா ராதிகா.
இங்க பாருங்க மக்களே, காசுன்னு சொல்லவும் என் மாமியாரும் என் நாத்தனாரும் என்னமா வாயை பொளந்துக்கிட்டு ஓடுறாங்கன்னு. இந்த காலத்துல மனுஷ மக்களுக்கெல்லாம் மரியாதை இல்ல மக்களே, காசு பணத்துக்கு தான் மரியாதை இருக்கு. காசு பணம் துட்டு மணி மணி.